மக்களே வணக்கம், இது கோல் குவிஸ் ஸ்போர்ட்ஸ், நான் உங்கள் டிஎன்ஆர். தமிழ்நாட்டில் கபடி பார்க்குற எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நேம் அப்படின்னு சொன்னோம்னா சுதாகர். ஐஸ்கிரீமை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? அதே மாதிரி தான் சுதாவோட கேமை பார்த்து ரசிக்காதவங்களே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட சுதாகரை, பட்னா பைரட்ஸுடைய ஒரு முகமா இருக்கிற சுதாகரை நம்ம கோல் குவிஸ் சார்பா இன்டர்வியூ பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசை, அது நிறைவேற போகுது. வணக்கம் சுதா, welcome.
வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சுதா. வந்து சமீபத்துல உங்க அப்பா இறந்துட்டதா கேள்விப்பட்டோம். கோல் குவிஸ் சார்பாகவும் என் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கு இரங்கல்கள்.
ம்.
அதெல்லாம் மீறி நீங்க வந்து இந்த சீசன் நல்லா விளையாடணும் இல்லையா? அது ஒரு பெரிய பர்சனல் லாஸ்.
ஆமாமாமா சார். மென்டலி பெரிய ப்ராப்ளமா இருக்கு சார் இதெல்லாம்.
கவலைப்படாதீங்க சுதா, உங்களுக்கு வந்து உங்க குடும்பத்தோட ஆதரவு, அதுக்கப்புறம் ரசிகர்களோட ஆதரவு, பட்னா பைரட்ஸோட ரசிகர்களோட ஆதரவு எல்லாமே வந்து ஒரு ஆறுதலா இருக்கும்.
Okay, okay sir.
ஆழ்ந்த ஆழ்ந்த அனுதாபங்கள் எங்களுடைய கோல் குவிஸ் சார்பா.
Okay, okay.
இந்த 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 சீசன் பத்தி பேசணும்னா நீங்க எவ்வளோ ஃபிட்டா இருக்கீங்க, எவ்வளோ மோட்டிவேட்டடா இருக்கீங்க இந்த சீசன்ல நல்லா விளையாடணும் பட்னா பைரட்ஸ்க்காக?
ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட்டிங்ல வரும்போது நல்லா ஃபிட்டா தான் சார் இருந்தேன். நல்லா இந்த சீ சீசன் தான் நமக்கு சான்ஸ் கிடைக்கல.
ம்
இந்த சீசன் நம்ம நல்லா விளையாடணும்னு ஃபிட்டா வந்தேன் சார். அதுக்கப்புறம் கேம்ப் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு நாள் கழிச்சு அதுக்கப்புறம் அப்பா இறந்துட்டாரு சார். அதனால அங்க போயிட்டு <tsk> கொஞ்சம் ஒரு மாரி கஷ்டமாயி ஒரு டுவெண்ட்டி டேஸ் பக்கம் அங்கேயே இருந்தேன் சார்.
ம்
ஒரு ஃபிட்னஸ் இல்ல, ஒண்ணும் இல்ல சார்.
ம்
அதுக்கப்புறம் திரும்பி இங்க வந்து ஒரு ப பன்னெண்டு நாள் ஆச்சு சார். ஃபுல்லா ரெக்கவர் ஆகி கொஞ்சம் ஃபிட் ஆயிட்டேன் சார் ஃபுல்லா.
ஒரு பழைய சுதா ஆயிட்டீங்க இப்போ.
ஆ ஆமா சார்.
அந்த துக்கத்தையும் தாண்டி இப்போ நல்லா விளையாடணுங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷன் வந்துருச்சு.
ஆ ஆமாமா சார்.
சுதா, வந்து இந்த சீசன்ல வந்து உங்களுக்கு ஒரு முக்கியமான ரோல் வந்து பட்னா பைரட்ஸ்ல இருக்கலாம், வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை சுமக்கிறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்களா?
ம்.
ஏன்னா உங்ககிட்ட நிறைய எதிர்பார்ப்பாங்க பட்னாவுடைய கோச்சு, மேனேஜ்மெண்ட், அப்புறம் ஃபேன்ஸ்லாம்.
கண்டிப்பா தான் கண்டிப்பா சார். போன வாட்டியும் சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பா ப்ரூவ் பண்ணியிருக்கலாம் சார். அந்த சான்ஸ் சரி வரல, நமக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த வருஷம் கண்டிப்பா சான்ஸ் கிடைச்சுச்சுன்னா ஃபுல்லா நான் எஃபோர்ட் போட்டு நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி குடுப்பேன் சார்.
ரெடியா இருக்கீங்க ஃபயர் பண்றதுக்கு?
கண்டிப்பா ரெடி தான். எப்ப எல்லா டைமும் ரெடி தான் சார்.
அந்த சந்தோஷமான ஒரு ஒரு கபடி விளையாடுறது போது ஒரு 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 பொது ஒரு மகிழ்ச்சியா இருக்கிற அந்த அந்த ஒரு ஆட்டத்தை பார்க்கலாமா? அந்த அந்த ஒரு சுதாவை பார்க்கலாமா களத்துல?
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஏன்னா நம்ம வந்து புதுசா விளையாட போறதில்ல சார். நம்ம வந்து நம்ம நமக்கு புடிச்ச கேமே கபடி தான். அதனால நம்ம கேம நம்ப எப்போதுமே நம்ப தயாரா தான் தயாரா தான் சார் இருக்கணும். அதனால இப்போ ஆல்ரெடி த தயாரா தான் சார் இருக்கேன்.
அ அப்பாவோட நினைவு கூட ஒரு மோட்டிவேஷன் தானே. அவர் நல்லா நீங்க கபடி விளையாடணும்னு ஆசைப்பட்டிருப்பாரு இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அவரு அதெல்லாம் என்கரேஜ் பண்ணாரா சின்ன வயசுல இந்த மாதிரி கபடி விளையாடுறதெல்லாம் அப்பா?
ஆமா, ஆமாங்க சார். அப்பாவும் கபடி பிளேயர் தான் சார். அதனால என்கரேஜ் பண்ணாரு சார்.
ஓ! அப்பாவோட நினைவு கூட உங்கள மோட்டிவேட் பண்ணுவாரா? அவருக்காக நல்லா விளையாடணும், நிறைய பெர்ஃபார்ம் பண்ணணும்னு.
ஆமா, ஆமாங்க சார். கண்டிப்பா சார்.
அ சுதா வந்து போன சீசன் ஃபைனல்ல பட்னா பைரேட்ஸ் தோத்துட்டாங்க. அ இந்த சீசன்ல டைட்டில் ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரு வெறி இருக்குதா? ஏன்னா நாலாவது டைட்டில் அடிக்கணுங்கிறது வந்து அந்த டீம்ல எல்லார்கிட்டயும் அந்த ஆர்வம் இருக்குதா?
ஆமா சார். கண்டிப்பா சார். போனேன்னா நான் வந்து ப பத்தாவது சீசன் வந்தேன் சார். பத்தாவது சீசன்ல வந்து செமி தோத்தோம் சார்.
ம்.
அதுக்கப்புறம் லாஸ்ட் சீசன் வந்து ஃபைனல்ல போய் லூஸ் பண்ணோம் சார். இந்த சீசன் கண்டிப்பா ட்ராஃபி அடிக்க கண்டிப்பா நாங்க ஃபுல் எஃபோர்ட் போட்டு ஃபுல்லா நாங்க இது பண்ணியிருக்கோங்க சார்.
எல்லாருமே அப்படி ஒரு ஒரு இதோட இருக்காங்களா? ஒரு ஒரு எண்ணத்தோட இந்த சீசன் நம்ம அடிக்கணும்ப்பா அப்படின்னு டீம்மேட்ஸ் எல்லாருமே அப்படி இருக்கிறாங்களா?
ஆ ஆமா சார். ஃபுல்லா எல்லாம் வெறியோட இருக்காங்க. ஏன்னா ரெண்டு டைமுமே பக்கத்துல பக்கத்துல வந்து போனனால எல்லாத்துக்கும் ஒரு மாரி கவலையா இருக்கு சார். இந்த வாட்டி கண்டிப்பா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்ல மோட்டிவேஷன், நல்லா பிராக்டிஸ் பண்ணியிருக்கோம் சார்.
ஓகே. ஏன்னா பட்னா பைரேட்ஸ்னா வந்து வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் இருக்கு ப்ரோ கபடி லீக்ல. அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ரெப்புடேஷன் இருக்கு. ஸோ அதுவே உங்களை புஷ் பண்ணும்ல.
ஆமாமாமா. ஆமா, ஆமாமா சார். கண்டிப்பா சார்.
அப்புறம் சுதா, நீங்க வந்து சீசன் டென்ல வந்து பட்னா பைரேட்ஸ்க்காக சென்னையில விளையாடும் போது ரசிகர்கள் உங்களை கொண்டாடினாங்க. எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. உங்க ஃபேமிலியோட நீங்க அப்பா அம்மாவோட இருந்த போட்டோ வந்து எனக்கு அப்படியே இன்னும் பசுமையா ஞாபகம் இருக்குது. அஹ் திரும்பவும் இந்த முறை வந்து நீங்க சென்னையில ஆட போறீங்க.
ம்.
அதுவும் அஹ், தமிழ் தலைவாசலுக்கு எதிராக கூட மேட்ச் இருக்குது சென்னையில உங்களுக்கு.
ஆமா.
ஸோ இந்த சென்னையில விளையாடுறத பத்தி என்ன நினைக்கிறீங்க? அங்க எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க உங்களுக்கு?
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில நம்ம ப்ளே பண்ணும்போது, சரி தமிழ் தலைவாஸுக்கு தான் சான்ஸ் இருக்கும்னு நெனச்சேன் சார். ஏன்னா வந்து அவங்களுக்கு தான், ஏன்னா நம்ம தமிழ்நாடு, தமிழ் தலைவாஸ்ங்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தான் ஃபுல் சப்போர்ட்ன்னு பார்த்தா, நான் ஒரு ஆள் தமிழ்காரன் விளையாடும்போது எனக்கு ஃபுல்லா சப்போர்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப என்கரேஜா இருந்துச்சு சார். இந்த வருஷமும் அதே மாரி சப்போர்ட் குடுத்தா, கண்டிப்பா போன வருஷத்தோட இந்த வருஷம் நல்லா விளையாடுவேன் சார் சென்னையில.
சொந்த மண்ணில் வந்து ப்ரோ கபடி லீக் வந்து விளையாடுறது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லை, பெருமையான விஷயம் இல்லை? ஏன்னா கபடி நம்ம ஊர்ல கொண்டாடுவாங்கல்ல.
கண்டிப்பா சார். இப்ப நம்ப எப்படி சொல்றோம்னா, நம்ப வேற ஊருக்கு போம்போது <tsk> ஒரு நாலு, அஞ்சு பேரு நம்மள வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அதே வந்து நம்ம சொந்த ஊரு, நம்ம ஊருக்காண்டி விளையாடும்போது எவ்வளோ பேரு சார் அந்த இது ஊர் சுத்தி கூடி வந்து கரடம் இது கத்திக்கிட்டு ஒரு ரைடு போனா கத்துவாங்களா, அது மாரி இருக்கும் சார் சென்னையில விளையாண்டா.
ஸோ எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க எப்போ வந்து சென்னைக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ கண்டிப்பா சார். சென்னை எப்படா வருவோம்னு இருக்கு சார். ஏன்னா அங்க வந்தா நம்ம தமிழ் மக்கள் இருப்பாங்க. <tsk> நான் அப்படியே நாலு, அஞ்சு பேத்துல அப்படியே பேசினா கொஞ்சம் நல்லா இருக்கும். மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு இருக்கு சார்.
ஓகே. அப்புறம் இந்த சீசனுக்கு ஏதாவது புதுசா ஸ்கில் ஏதாவது டெவலப் பண்ணிருக்கீங்களா சுதா? ஏன்னா உங்களோட அந்த டைவு, டம்பிள், டுக்கி எல்லாத்தையுமே நாங்க பார்த்துருக்குறோம். வந்து இந்த சீசன்ல வந்து ரசிகர்களுக்காக ஏதாவது பு- புதுசா எதிர்பார்க்கலாமா, புது ஸ்கில் சுதா கிட்ட இருந்து?
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து நம்ம வந்து ரைடர்ஸ் வந்து எப்போதும் ஸ்கில்லுனா மாத்திக்கிட்டே இருக்கணும் சார். ஏன்னா வந்து மாத்தலன்னா அவங்க வந்து இது கெஸ் பண்ணி, நீ இப்படிதான் ஆடுவ, அப்படி தான் ஆடுவன்னு அவங்க கெஸ் பண்ணி அடிக்க ஆரம்பிச்சுருவாங்க சார். ஏன்னா ஒண்ணும் டப்பு டப்புன்னு நம்ம ஸ்கில்ல மாத்திக்கிட்டே இருக்கணும் சார்.
ஓகே, நான் எதிர்பார்க்கலாம் இந்த வருஷம் சுதா கிட்ட இருந்து சம்திங் ஸ்பெஷல்.
ஆ கண்டிப்பா சார்.
அதிர விடுவாங்க ஃபேன்ஸ்லாம் சுதா கிட்ட இருந்து பார்த்த உடனே.
ஆ. ஆமாமாமா சார்.
ஏன்னா சுதா, உங்களை ஏன் ரசிகர்கள் கொண்டாடுறாங்கன்னா, நீங்க வந்து ஒரு கொண்டாட்டத்தோட கபடி விளையாடுறீங்க. கபடியை வந்து ஒரு ரசிச்சு ருசிச்சு விளையாடுறீங்க நீங்க. ஸோ அதுவே வந்து உங்களை வந்து ஒரு ஃபேன்ஸு கிட்ட ரொம்ப ஒரு நெருக்கமா கொண்டு போயிடுது இல்லையா?
ஆமாமாமா சார். கண்டிப்பா சார். ஏன்னா வந்து நம்ப சப்போஸ் நம்ம ரைடே மாட்டுனாலும் வந்து நம்ப ஆடியன்ஸ் வந்து நம்மள வந்து நெகட்டிவா போடாம ஒரு பாசிட்டிவா போட்டு, போட்டு நம்மள இன்னமும் மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சார். அதனாலேயே அவங்களுக்காண்டியே விளையாடணும்னு ஒரு குறிக்கோளாவே இருக்கு சார்.
கபடி விளையாடுறது அவ்வளவு மகிழ்ச்சி இல்லையா உங்களுக்கு எப்போதுமே சின்ன வயசுல இருந்து இல்ல?
ஆமா சார். நம்ம வந்து இப்ப வந்து அப்பா இறந்ததுக்கு நம்ம கிரவுண்டுக்குள்ள போனா அப்படி ஒரு மைண்ட் ஃப்ரீயான மாரி இருக்கும் சார். விளையாண்டுட்டு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கும்போது. அது ஒரு நல்லா இருக்கும் சார்.
கபடி தான் உங்களுக்கு ஒரு மருந்து.
ஆ ஆமா சார். இப்ப வந்து டீ ஷர்ட்ட மாத்தி உள்ள இறங்க போனா, <tsk> அந்த ஒரு இது நல்லாருக்கும் சார். அது வந்து எதுவுமே நெனைக்காம நம்ம விளையாடுறத மட்டும் நெனச்சுக்கிட்டு அது மாரி இருக்கும் சார்.
ஆ. சோகத்தை ம மறக்க கூட உங்களுக்கு வந்து ஒரு மருந்தா இருக்கிறது கபடி தான், கபடி களம் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
சின்ன வயசுல இருந்தே கபடி விளையாடுறதுங்கிறது உங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும் இல்லையா? வந்து நம்ம அது அந்த அந்த மனசு அப்படியே உற்சாகமா இருக்கும் இல்லையா கபடி களத்தை பார்த்தா நினைச்சாலே?
ஆமா சார். ஸ்கூல் போம்போதே எப்படா ஸ்கூல் விடும், போயிட்டு பனியன் சாக்ஸ் எப்படா மாட்டிட்டு போய் கிரவுண்ட்ல நிப்போன்னு அது மாரினா எனக்கு தோணியிருக்கு சார்.
மக்களே, பாளையநல்லூர் சுதாகர் கபடிக்காக பிறந்தவர்னு சொல்லலாம். அப்புறம் அனூப் குமார் உங்க டீம் கோச்சா வந்திருக்கிறாரு. அவர் ரொம்ப அனுபவசாலி, டைட்டில் வின் பண்ணியிருக்காரு வந்து ஒரு பிளேயரா. அவரோட ஒர்க் பண்றது எப்படி இருக்கு சுதா? அவர்கிட்ட எவ்வளவு கத்துக்கிறீங்க?
எப்படி சொல்லணும்னா, ஒரு பிளேயரா வந்து ஒரு கோச்சா வர்றதுன்னா, அவங்களுக்கு ஒரு இதுதான் சார். எல்லாமே அவங்களுக்கு தெரியும். டைமிங்க்கு நீ இப்படி தொடணும். ரைடருக்கு எப்படி அது இல்லாம அனுப் சார் வந்து ரைடர் சார். அவருக்கு தெரியும் சார். ரைடர் எப்படி ஆடலாம்? எந்த சமயத்துல வந்து ஆடணும்? எந்த சமயத்துல வந்து நீ எம்ப்டி அடிக்கணும்? அப்படி இப்படின்னு எல்லா நேக்கும் தெரியும் சார். அதனால எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாவும் இருக்கும் சார்.
அப்புறம் சுதா, இப்ப அனூப்புக்கு வந்து போனஸ் போடுற கிங்னு பேர் இருந்தது அவர் பிகேல விளையாடும் போது. அந்த ஸ்கில்லாம் கத்து தராரா? ஏன்னா போனஸ்ங்கிறது ஒரு முக்கியமான ஸ்கில் ரைடருக்கு.
ஆமாமா சார். போனஸும், டோவும் கத்து கத்துக் குடுப்பாரு சார் எங்களுக்கு.
ஸோ நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு அனூப் குமார் சார் வந்து கோச்சா வந்ததுலேருந்து.
ம். கண்டிப்பா சார். ஆமா சார். ஏன்னா வந்து அவரு வந்து பிளேயரா இருந்து கோச்சா வந்தார் சார். அதனால அவருக்கு எல்லா அனுபவமும் தெரியும் சார். ஏன்னா P K L play பண்ணியிருக்காரு சார். அதனால எப்ப என்ன விளையாடணும், எப்படி டீம கொண்டு போணும் எல்லா ஐடியாவும் அவருக்கு தெரியும் சார்.
அப்புறம் உங்களுக்கு ஏதாவது இலக்கு இருக்கா? இந்த சீசன்ல நான் இது செய்யணும் பட்னா பைரட்ஸ்க்காக அப்படின்னு நீங்க வந்து மனசுல இலக்கு வச்சிருக்கிறீங்களா? அதை எங்களோட ஷேர் பண்ணிக்க முடியுமா?
இலக்குனால சார் போன வாட்டி தான் சரி போன டைம் வந்து நூத்தி மூணு பாயிண்ட் எடுத்தேன். இந்த அது பத்தாவது சீசன் ரெண்டாவது சீசன் வந்து இருநூறு பாயிண்ட் எடுக்கலாம்னு கெஸ் பண்ணி வச்சிருந்தேன் சார். சான்ஸ் கிடைக்கல. நம்ம குடுக்குற சான்ஸ நம்ம கண்டிப்பா அத பயன்படுத்தி, நம்ம டீமுக்காண்டி நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணாவே அதே போதும் சார்.
ஓகே, தயாரா இருக்கீங்க. எந்த பொறுப்பு கொடுத்தாலும் அதை நீங்க ஷோல்டர் பண்ணுறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
ஓகே, எப்படா ஆகஸ்ட் இருபத்தொம்போது வரும் கபடி ஆரம்பிக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இருக்கீங்க இல்லையா?
ஆமா, ஆமாமா சார்.
அப்புறம் சுதா வந்து நீங்க சின்ன வயசுல வளர்ந்து வரும்போது உங்களுடைய ஃபேவரட் ரைடர் யாரு? வந்து அவர் அவர் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
ஊர்ல வந்து சம்பத்தும் கம்மி தான் சார். எங்க ஊர்ல வந்து. ஆனா நான் ப்ரோ கபடி பார்த்து நான் வியந்தது ஒரே ஆள்னா வந்து ப பர்தீப் நர்வால் தான் சார்.
அவரை மாதிரி தான் டுப்கி நீங்க போடுறீங்க, அதுதான் கத்து அதுதான் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன்.
ஆமா. அவர் தான் சார் இன் இன்ஸ்பிரேஷன்.
அப்புறம் அவர் பட்னா பைரேட்ஸ்ல ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய லெஜெண்ட் அவரு.
ஆமா சார்.
அவர் மாதிரி நீங்களும் அச்சீவ் பண்றதுக்கு வாழ்த்துக்கள்.
டைட்டில் மூணு வாட்டி அடிச்சு குடுத்துருக்காரு சார். டைட்டில் வேற மூணு வாட்டி அடிச்சு குடுத்துருக்காரு சார் அவர்லாம்.
ஸோ அதே மாதிரி நீங்களும் அடிச்சு கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா? பட்னா பைரேட்ஸ்ல உங்களை கொண்டாடுவாங்க.
அதனால தான் சார் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் மிஸ் ஆச்சு சார். இந்த வருஷம் கண்டிப்பா நாங்க எல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் சார். கண்டிப்பா இந்த வருஷம் அடிப்போம்னு ஒரு நம்பிக்கை இருக்கு சார்.
ஓகே, இப்போ உங்களோட ஃபேவரட் ரைடர் யாராவது இருக்காங்களா? வந்து இவர் இவரோட கேம் எனக்கு பிடிக்கும்னு சொல்ற மாதிரி யாராவது ரைடர் சொல்ல முடியுமா?
ஆ இப்ப பிரதீப் நர்வால் இல்லாதனால அர்ஜுன் தேஸ்வாலா பிடிக்கும் சார்.
ஓ, அர்ஜுன் தேஷ்வாலோட கேம் பிடிக்கும்.
ஆமா சார்.
ஓகே, பர்தீப் நர்வால் உங்களை மாதிரி அல்லது பர்தீப் நர்வால் மாதிரி நீங்க லெஃப்ட் ரைடர் வேற இல்ல, அதுவும் உங்களுக்கு ஒரு பிளஸ்.
ஆமா, ஆமாமா சார். அது இல்லாம எனக்கு முன்னாடி ஓல்டு பிளேயர்னா ஆ பர்தீப் நர்வால், அதுக்கப்புறம் தீபக் நிவாஸ் ஹூடா அவர பிடிக்கும் சார்.
ஓ, தீபக் நிவாஸ் ஹூடா அவரையும் பிடிக்கும். அவர் ஒரு சீனியர் பிளேயர்.
அவர பத்தி தான் சார் ஆ அவர பத்தி தான் சார் எனக்கு அஞ்சாம் நம்பரே எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சுச்சு.
ஓ, இப்போ அந்த அந்த நம்பர் போடுறதே காரணம் அவர் தானே?
ஆ ஆமா சார். தீபக் நிவாஸ் ஹூடா தான் சார்.
ஓகே ஓகே. அப்புறம் ஃபைனலாக சுதாகர், உங்களுடைய மெசேஜ் என்ன தமிழ்நாட்டில் இருக்கிற கபடி ஃபேன்ஸுக்கு? அதுவும் சுதாகர் ஃபேன்ஸுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ சுதாகரோட இன்டர்வியூ பண்ணுறேன்னு சொன்னால் தெரிஞ்சாலே அவங்க அவ்வளோ எக்ஸைட் ஆவாங்க. கபடியை காதலிக்கிறவங்களும் அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் பிகேஎல் டுவெல் தொடங்குறதுக்கு முன்னாடி சுதாகருடைய செய்தி என்ன, மெசேஜ் என்ன?
என்ன மெசேஜ்னா, கபடிய எவ்வளோ நேசிக்கிறீங்களோ அதே மாரி படிப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா படிச்சா தான் ஒரு இடத்துக்கு போயிட்டு நீ ப்ளே பண்றதுக்கே ஒரு இடத்துல போய் படிச்சா தான் உன்ன ப்ளே பண்ணவே விடுவாங்க. அது மாரி சிச்சுவேஷன் இப்ப வந்துருச்சு. நீங்க வந்து திறம இருந்தா மட்டும் போதாது. அதே மாரி படிப்பும் ரொம்ப முக்கியம். நீங்க டுவெல்த்தாச்சும் ஆக்சுவலி முடிச்சிருக்கணும். டுவெல்த் முடிச்சு காலேஜ் போனா தான் உங்களுக்கு நாலேட்ஜ் தெரியும். அ நார்த் சைடு எப்படி இருக்காங்க? நம்ம தமிழ்நாட்டிலேயே விளையாண்டுக்கிட்டு இருந்தா அந்த இதெல்லாம் நாலேட்ஜ்லாம் தெரியாதுல்ல சார். இப்ப வந்து நார்த் சைடு போய் பார்த்தா தான் கபடிய அவங்க எப்படி இருக்காங்க, என்னன்னு அவங்களுக்கு தெரியும் சார். அதே மாரி நீங்க எல்லாமே நல்லா கத்துக்கோங்க. கபடிய வந்து நேசிக்கிறதுனா ஒண்ணும் தப்பு இல்ல. அதே மாரி அப்பா, அம்மாவையும் நல்லா பார்த்துக்கணும். கபடியே ரொம்ப நேசிக்கணும். எப்படி நம்ம சாப்பிடுற மாரி தான் சார். மூணு வேள சாப்பிடுற மாரி தான் காலையிலயும் சாயந்தரம் கிரவுண்டுக்கு போனாவே, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த கபடிய லவ் பண்றோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நம்மள அதுக்கு மேல லவ் பண்ணணும் சார்.
கபடி லவ் பண்ணும்.
கண்டிப்பா சார்.
ஓகே, கபடி தான் உங்க வாழ்க்கைன்னு சொல்லலாம் இல்லையா சுதா? கபடி உங்களுக்கு அவ்வளோ
கண்டிப்பா. சத்தியமா நான் படிப்புல போயிருந்தா கூட நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன் சார். அடிச்சு சொல்லுவேன் சார். கபடினால என் லைஃபே மாறிடுச்சு சார்.
கபடி தான். ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் சுதா. உங்களோட கனவுகள்லாம் நிறைவேறணும்.
இன்னும் ஒண்ணே ஒண்ணு சார், நான் எங்க ஊருக்காண்டி ஒண்ணே ஒண்ணு சொல்லணும் சார். அது இன்டர்வியூ எடுக்கும்போது நான் சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் சார்.
<clears throat> எங்க ஊர்ல வந்து நாங்க சின்ன பையலுங்க எல்லாமே விளையாண்டுட்டு இருந்த ஒரே கிரவுண்டு எங்க ப- ஏபிசி பார்க்குன்னு ஒரு கிரவுண்டு சார். அங்க தான் நாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம் சார். இப்போ வந்து சில பேரு கு- விளையாடாம குளிக்க போகும்போது கூட நாங்க விளையாடுறத பார்த்துட்டு கூட திரும்பி போயிட்டு டீ ஷர்ட் சாக்ஸ் எடுத்துட்டு வந்து விளையாட விளையாட வருவாங்க சார். இப்ப அந்த கிரவுண்ட் வந்து இப்ப வந்து <tsk> தண்ணி டேங்க் கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க சார்.
ம்.
நான் தண்ணி டேங்க் கட்டுறது நான் நல்லதுன்னு தான் சொல்றேன். ஏன்னா, இப்ப இருக்க ஜெனரேஷன் மாரி பின்னாடி இருக்க ஜெனரேஷன் தண்ணி சேவ் பண்றாங்க. ஒண்ணும் அது தப்பு இல்ல சார். இருந்தாலும் <tsk> தனியா ஒரு இடமும் இருந்துச்சு சார். தண்ணி டேங்க் கட்டுறதுக்கு.
ம்.
அத வுட்டுட்டு நாங்க பிராக்டிஸ் பண்ற இடத்துல வந்து தண்ணி டேங்க் கட்டி, இப்ப யாருமே விளையாடுறது இல்ல சார்.
ம்.
விளையாடாம அவங்கவங்க கெட்ட பழக்கத்துக்கு ஈடாயிட்டாங்க சார். முன்னாடியாச்சும் எல்லாம் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க சார். ட்ரிங்க்ஸ் பண்ணா வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா, ஆ வீக்லி ஒன் டே பண்ணுவாங்க சார். இப்போ வந்து டெய்லியும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க சார்.
இப்போ விளையாடணும்.
அந்த கிரவுண்ட்
இப்ப விளையாடுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணும், கிரவுண்ட் வேணும் இல்லையா? அதுதான் உங்களோட
ஆமா சார். கிரவுண்ட் தான் சார் மெயினு. அந்த கிரவுண்ட் அந்த கிரவுண்ட் எங்கள விட்டு போச்சு சார்.
ம்.
எல்லாமே தீய பழக்கத்துக்கு போயிட்டாங்க சார். நாங்க எவ்வளவோ போராடுனோம் சார் அந்த கிரவுண்டுக்கு.
நீங்க அங்கதான் அங்கதான் உங்க உங்க கபடி அங்கதான் கத்துக்கிட்டீங்க, அந்த கிரவுண்ட்ல தான் கத்துக்கிட்டீங்க.
அதே கிரவுண்ட்ல தான் சார் கத்துக்கிட்டோம். அந்த கிரவுண்ட்ல எவ்வளவோ போய் சொன்னோம் சார். இந்த கிரவுண்ட விட்டுட்டு இதான் நாங்க விளையாடுற கிரவுண்டு. நீங்க அங்க போய் <tsk> இதே மாரி இதோட ஒரு மடங்கு அங்க இருக்கு சார்.
இப்ப நீங்க கிரவுண்ட் வேற இடத்துல செட் பண்ண முடியாதா? அந்த இடத்த தவிர நீங்க வேற இடத்துல கிரவுண்ட் செட் பண்ண
இல்ல செட் பண்ற செட் பண்ணி தரேன் தரேன்னு சொல்றாங்க. ஆனா தர மாட்டேங்கிறாங்க சார். இவிங்க ஒரு நாள் வந்து புல்டோசர் விட்டு நெரவுனாங்க சார். அடுத்து அதுக்கப்புறம் நெரவாம அப்படியே உட்டாங்க சார். நாங்களும் போய் எவ்வளவோ கேட்டோம் சார். நாங்க இந்த கிரவுண்ட தண்ணி டேங்க் கட்டக்கூடாதுன்னு சொன்னோம் சார். இந்த இங்கலாம் கட்டாதீங்க. அங்க தான் இங்க இடம் இருக்குல்ல, அங்க போய் கட்டுங்க. எல்லாம் பயலுங்கலாம் இப்ப தான் வளர்ந்து வந்துட்டு இருக்காய்ங்க. சின்ன பசங்க
இது பாளையநல்லூர்ல நீங்க சொல்றது வந்து பாளையநல்லூர்ல, திருச்சிக்கு பக்கத்துல.
ஆ பாளையநல்லூர் பாளையநல்லூர்ல சார். என் சொந்த ஊர்ல சார். எல்லாம் நல்லா சின்ன பசங்கன்னா டெய்லியும் வந்துருவாய்ங்க சார். ஒரு டெய்லி வர்றது ஒரு பதின பத்து பேராச்சும் கிரவுண்ட்ல வந்து விளையாண்டுட்டு இருப்பாய்ங்க சார். ஸ்கூல் விட்டு.
அடுத்த சுதாகர் வரணும்னா கிரவுண்ட் வேணும். பாளையநல்லூர்ல இருந்து உங்களை மாதிரி ஒரு இன்னொரு பிளேயர் வந்து பிகேஎலுக்கு வரணும்னா இந்த கிரவுண்ட்ல அவன் பிராக்டிஸ் பண்ணணும், கபடி லவ் பண்ணணும், விளையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு.
கிரவுண்ட் கண்டிப்பா சார். ஏன்னா வந்து பிராக்டிஸ் ரொம்ப மெயின் சார். பிராக்டிஸ் இல்லாம ஒரு ஆளு வந்து டப்புன்னு வந்து கபடி விளையாட சொன்னா எப்படி சார் விளையாடுவாங்க? எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வரணும் சார்.
ஓகே ஓகே, நிச்சயமா அது நல்லது நடக்கும் நம்புவோம் சுதா. நீங்களும் போராடுங்க உங்க நண்பர்களோட சேர்ந்து.
சார் அதான் கிரவுண்டே போயிருச்சு சார். இப்ப எல்லாமே தீய பழக்கத்துக்கு போயிட்டு, <tsk> அப்படியே ஒரு மாரி சின்ன பயலுங்கலாம் வந்து
அந்த விளையாட்டு வந்து ரொம்ப விளையாட்டு வந்து இந்த மாதிரி தீய பழக்கங்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு, அந்த பக்கமே போகாம இருக்கிறதுக்கு உதவி செய்யற ஒரு பெரிய நல்ல டூல் அது.
ஆமா சார். அதான் சார் சொல்றேன்.
அது அது கவலைப்படாதீங்க, அது நல்லது நடக்கும்னு நான் நம்புறேன். ஏன்னா எல்லாரும் சேர்ந்து நீங்க வந்து அதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அதுக்கு ஏதாவது பலன்.
சார் எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ற மாரினா, இந்த வீடியோ மட்டும் கட் பண்ணி போடுங்க சார். இந்த நான் கிரவுண்ட பத்தி பேசினத மட்டும்.
சரி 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 சுதா,
ஏன்னா வந்து எவ்வளோ நாங்க போய் போராடுனோம் சார். இங்க கட்டாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி, இங்க தான் கட்ட சொல்லியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி, எப்படியோ எங்கள ஏமாத்தி அந்த இடத்துல தண்ணி டேங்க் கட்டிட்டாங்க சார். ஒண்ணுமே பண்ண முடியல சார்.
நீங்க நீங்க பிகேல விளையாடுறீங்க, ஒரு ஸ்டார். நீங்க எல்லாம் கூட அந்த அது அந்த மாதிரி எங்களுக்கு கிரவுண்ட் வேணும்னு சொன்னாலும் அதுக்கு வந்து பலன் கிடைக்கல இது வரைக்கும் இல்லையா?
பலன் கிடைக்கல சார். எல்லாம் இதுதான் சார்.
சரி.
கட்சியில அந்த ஒரு மாரி தான் சார் பண்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், நாங்க போயிட்டு கேட்க தான் முடியும் சார். நாங்க போயிட்டு கட்சிக்காரங்கள எதுக்கயா முடியும் சார்?
இல்ல நீங்க எல்லாரும் சி இந்த மாதிரி இளம் வீரர்கள் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க எல்லாரும் ஒற்றுமையா இருந்து ஏதாவது பண்ணுங்க.
எதுத்தோம்னா எல்லாத்தையும் நாங்க சொல்லியாச்சு சார். சொல்லியும் அவங்க புரிஞ்சுக்கலன்னா நம்ம என்ன சார் பண்றது?
நிச்சயமா திரும்பி முயற்சி பண்ணா ஏதாவது நல்லது நடக்கும் சுதா. வந்து நிச்சயமா எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்க வந்து அதை அந்த அதை நீங்க முன்னெடுக்கணும். இந்த மாதிரி எங்களுக்கு தேவை, இளைஞர்களுக்கு தேவை, பசங்களுக்கு ஸ்கூல்ல படிக்கிற காலேஜ்ல படிக்கிற பசங்களுக்கு.
அதான் சார் எனக்கு என்ன ஒரு இதுனா, அந்த கிரவுண்ட் இருக்கும்போது சின்ன சின்ன பையனுங்க வந்து ஸ்கூல் படிக்கிற பையனுங்க வந்து ஒரு பத்து, பன்னெண்டு பேர் விளையாண்டாய்ங்க சார். இப்போ வந்து அந்த கிரவுண்ட் இல்லாதனால ஒருத்தன் கூட அந்த இடத்த வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாய்ங்க சார். இப்ப நானே ஊருக்கு போனேன்னா, அந்த கிரவுண்ட்ல தான் சார் போய் பிராக்டிஸ் பண்ணுவேன். இப்ப எனக்கே அந்த கிரவுண்ட் இல்லன்னா எவ்வளோ சார் கஷ்டமா இருக்கும்.
நீங்க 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 இந்த சீசன்ல அற்புதமா பர்ஃபார்ம் பண்ணுங்க சுதா. அதுக்கு இன்னும் உங்களோட வாய்ஸ்க்கு ஒரு வெயிட் கிடைக்கும். நீங்க வந்து ஒரு பட்னா பைரட்ஸ்க்கு ஒரு ஹீரோ ஆகி இந்தியாவை திரும்பி பார்க்க வைங்க இந்த சீசன்ல. அப்ப கூட நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வச்சீங்கன்னா அதற்கு ஒரு பலன் கிடைக்கும்னு நம்புறேன். வந்து நிச்சயமா நல்லது நடக்கும், அதை நம்புங்க. ஏன்னா வந்து நீங்க அந்த சின்ன கிராமத்துல பிறந்து ஒரு பட்னா பைரட்ஸ் மாதிரி த்ரீ டைம் சாம்பியன்ஸ்க்கு விளையாடுறதே ஒரு பெரிய ஒரு கனவு தானே இல்லை? அது நடந்திருக்கு. ஸோ இதுவும் நடக்கும், அது உங்க ஊர்ல நடக்கும்னு நான் நம்புறேன் சுதா.
ம்.
நீங்க சீசன் டுவெல்ல ரொம்ப பிரில்லியண்டா பர்ஃபார்ம் பண்ணணும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும். வந்து இரநூறு பாயிண்ட்ஸ்க்கு மேல எடுக்கணும், டுப்கி போடணும், டைவ் அடிக்கணும், ரசிகர்களை சந்தோஷப்படுத்தணும். பட்னா பைரட்ஸ் ரசிகர்கள் மட்டும் இல்ல, கபடி லவ்வர்ஸ் எல்லாரையும். ஏன்னா எல் கபடி பிடிக்கிற எல்லாருக்கும் சுதாகரை பிடிக்கும். கரெக்ட் தானே?
ஆமா, ஆமா.
<laughs> Okay okay Sudha.
அவங்க இருக்கனால தான் Sir இந்த அளவுக்கு வந்திருக்கேன்.
Okay, எல்லாரும் கபடி ஆடுறாங்க, ஆனா சுதா அளவுக்கு எல்லாருக்கும் ஃபேன்ஸ் வந்துட மாட்டாங்க. ஏன்னா நீங்க விளையாடுற ஸ்டைல் வந்து ஃபுட்பால்ல எப்படி ரொனால்டினோக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்களோ அதே மாதிரி சுதாக்கும் வந்து கபடியில ஃபேன்ஸ் இருக்காங்க. Because ஒரு எக்ஸைட்டிங் ஸ்டைல் ஆஃப் கபடி, அதுவும் நீங்க என்ஜாய் பண்ணி விளையாடுறீங்க, அதுவே வந்து மக்கள் கிட்ட உங்களை எடுத்துட்டு போகுது. வாழ்த்துக்கள் சுதா. வந்து உங்களோட பேசுனதுல ரொம்ப மகிழ்ச்சி. All the best for the season ahead. வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுங்க. தமிழ்நாட்டுக்கு பட்னா பைரட்ஸ்க்கு பெருமை சேருங்க. நன்றி.